ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் Abirami Anthathi யில் வர பதினெட்டாவது பாடல். இந்த பாடல் மரண பயம் நீங்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ பாடலை பார்க்கலாம். வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. இந்த பாடலோட பொருள், அன்னையே, உன்னால் கவரப்பட்ட இடப்பாகத்தை உடைய சிவனும் நீயும் இணைந்து மகிழ்ந்து நின்றிருக்கும் அர்த்தநாரீஸ்வர திருக்கோலமும் உங்கள் இருவரின் திருமணக் கோலமும் என் உள்ளத்தில் குடிகொண்டிருந்த ஆணவத்தை அகற்றி என்னை தடுத்தாட்கொண்டு பொலிவு பெற்ற திருவடிகளாகி காட்சி தந்து வெம்மை மிக்க காலன் என் உயிரை கொல்லும் பொருட்டு வரும்போது என் முன் வெளிப்படையாக தரிசனம் தந்தருளி நிற்பீராக அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடலை சொல்லி வாங்க, அன்னைக்கிட்ட வேண்டி வாங்க, மரண பயம் நீங்கி அன்னையோட அர்த்தநாரீஸ்வரர் கோலமும் திருமண கோலமும் காட்சி கிடைக்கும். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.